வணக்கம் அன்பு மக்களே, இன்று உங்களுக்கான நல்ல படைப்பை கொடுக்கின்றோம். கோவை மாவட்டம் Sakthi road, Saravanampatti Prozone mall main road வழியாக இந்த இடம் ரெண்டு கிலோமீட்டரில் அமைந்துள்ளது. வீடானது மெயின் ரோட்டிலிருந்து ஐநூறு மீட்டரில் உள்ளது. ஏழு போர்ஷன் வாடகை வீடு விற்பனைக்கு வந்துள்ளது. வடக்கு பார்த்த வீடு, இடம் மூணேகால் சென்ட், இருபத்தொம்போது அடி அகலம், நாற்பது அடி நீளம், மொத்தம் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங். பத்து ஆண்டு பழமையான அருமையான செங்கல் மணலால் கட்டப்பட்ட வீடு. முப்பத்தஞ்சாயிரம் வாடகை வருமானம் வருகின்றது. இருபத்தி மூணு அடி ரோட்டில் இந்த வீடு அமைந்துள்ளது. குறிப்பாக போர் வாட்டர் உள்ளது. இபி கனெக்ஷன் மூன்று உள்ளது. ரெண்டு சிறுவாணி வாட்டர் கனெக்ஷன் அமைத்துள்ளார்கள். பில்லர் பெல்ட் பீம் போட்டு கட்டிய வீடு, ஸ்ட்ராங்கான வீடு. அந்த ஏரியாவில் ஒரு சென்டின் விலை இருபது லட்சம். இந்த வீட்டின் விலை மொத்தம் தொண்ணூறு லட்சம். ஆகவே விரைவாக வாருங்கள், பாருங்கள், சொந்தமாக்கிக் கொள்ளுங்கள். வணக்கம்.